காங்கிரசுக்கு எப்பவுமே பின்னடைவு கிடையாது காங்கிரஸ் பேரியக்கம் ஆரம்பித்தது வந்து அதிகாரத்தை சுவைக்கணும் ஆட்சி அதிகாரம் மட்டும் தான் கிடையாது இது மக்களுக்கான இயக்கம் குறிப்பாக முகமில்லாதவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் பேச்சுரிமை இல்லாதவர்களுக்கும் பேஸ்லெஸ் பீப்புள் வாய்ஸ்லெஸ் பீப்புள் என்று சொல்லுவார்கள் அவர்களுக்கான இயக்கம் தான் காங்கிரஸ் பேர் இயக்கம் வெற்றி தோல்வியை பற்றியெல்லாம் எல்லாம் நாங்கள் கவலைப்படுறது கிடையாது இது மக்கள் இயக்கம் எங்கிக் கொண்டே இருக்கும் அது சொல்லிக்கணும் ஏன்னா காங்கிரஸ் கட்சி இப்போது துணை தெரியப்படக்கூடிய நிலைமைக்கே பீகாரிலே வந்துவிட்டது சிங்கிள் டிஜிட்டில் அதுலேயும் அஞ்சுக்கு கீழே எனக்கு வரக்கூடிய சூழல் வந்திருக்குன்னா என்ன அர்த்தம் என்னவெல்லாம் பேசினாரு திரு ராகுல் காந்தி இந்த நேரத்தில் நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் எஸ்ஐஆருக்கு எதிராக இங்கே திமுகவும் வாக்குத்திருக்கை என்று ஒவ்வொரு ஊரிலேயே சென்று திரு ராகுல் காந்தி பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார் அவருடைய பிரச்சாரத்தை முழுமையாக பீகார் மக்கள் புறக்கணித்திருக்கிறார்கள் உங்களுடைய தோல்விக்கு காரணம் என்பது நீங்கள் தானே தவிர ஐ ஆரோ அல்லது வாக்காளர் பட்டியலோ தேர்தல் ஆணையமோ இல்லை என்பதை உறுதியாக பீகார் மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் ஐ ஆருக்கு பின்பாக நடைபெற்ற தேர்தல் இது ஐ ஆர் நடந்ததற்கு பின்பாக இந்த தேர்தலிலே எந்த இடத்திலேயும் எங்கள் வாக்குகளை காணோம் என்று யாரும் சொல்லவில்லை எங்கள் பூத்திலே கள்ளுவாட்டு போற்றார்கள் என்று எந்த அரசியல் கட்சிகளும் சொல்லவில்லை இதற்காகத்தான் ஐ ஆர் தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை உண்மையான வாக்காளர்களை ஒருவரை கூட விட்டுவிடாமல் அவர்களுக்கு அவர்களுடைய ஜனநாயக உரிமையை காப்பாற்றுவதற்காக இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்கிறது பீகாருடைய எஸ்ஐஆர் ஆர் என்பது எப்படி ஒரு நியாயமான வெளிப்படையான இன்க்ளூசிவான தேர்தலாக இருக்கிறது என்னவெல்லாம் எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு சொன்னாலும் கூட பீகார் மக்கள் மிக தெளிவாக எஸ்ஐஆருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தேர்தலிலேயும் வாக்களித்து தங்களுக்கு எது வேண்டும் என கொண்டிருக்கிறார்கள் அதனால இங்க திமுக எஸ்ஐஆருக்கு ஆர் வேலையில் மேலே மேல நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் வேலை செய்கின்ற அரசு அதிகாரிகளை எல்லாம் ஒழுங்காக அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் பிஎல்ஓக்களுக்கு சரியான கோபரேஷன் இல்லாம இன்று அதை வந்து எப்படியாவது சீர்குலைக்க முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அது ஒருபோதும் நடக்காது தமிழகத்தினுடைய வாக்காளர்கள் விழிப்படைந்த வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை மிகச்சரியாக அவர்கள் தேர்தல் ஆணையத்தோடு அவர்கள் சொல்கின்ற ப்ரொசீஜரோடு பதிவு செய்வார்கள் இங்கும் ஐ ஆர் என்பது ஜனநாயகத்திற்கு வெற்றி பெறக்கூடிய சூழலை ஏற்படுத்துவதற்கு உதவி செய்யும்